பூலோக வைகுந்தத்தினுடைய ஒவ்வொரு படிக்கல்லும் அந்த கஷேத்திரத்தினுடைய மகிமையை நமக்கு சொல்லும். ராமனுடைய பாதம் பட்ட பதி. நம்முடைய பாரத பிரதமர் இங்கே முதலிலே வந்து அதற்கு பின்பு அயோத்திக்கு சென்று பிராண பிரதிஷ்டை ஏன் செய்கிறார் என்றால், ராமனுடைய பாதம் பட்ட பதி. முதலிலே ஒரு தெய்வத்தை கொண்டாட வேண்டும் என்றால் அந்த தெய்வத்தினுடைய திருவடி பட்ட மண்ணை நாம் கொண்டாட வேண்டும். இதையெல்லாம் அறிந்து முறை செய்து காப்பாற்றும் மன்னவனாகிய நம்முடைய பாரத பிரதமர் இந்த பாரத புண்ணிய பூமியிலே காவேரி கரையிலேதான் அந்த ராமருடைய பாதம் பட்ட பதி, அவர் நடந்த பதி, தன்னுடைய கால்கள் நடந்த பதி, அந்த திருப்பாதங்கள் நடந்து விபீஷணனாழ்வானுக்கு கொடுத்த அந்த ஸ்ரீரங்க விமானம், அப்படிப்பட்ட பூலோக வைகுந்தத்திலே இங்கேதான் வால்மீகி பிறந்தது தமிழ்நாடுதான். வடதேசத்திலே ராமன் ஜனித்திருந்தாலும் அவருடைய ராமாயணம் என்கிற கிரந்தத்தை இந்த உலகமெல்லாம் காட்டிக் கொடுத்தவர் வால்மீகி. அவர் தவம் இருந்து அந்த ராமாயணத்தை எழுதினார். இன்னைக்கு வால்மீகி ராமாயணத்துல சங்கேப ராமாயணம் காயத்ரியை கொண்டு மூலமாக அந்த ராமாயணம் பாடப்பட்டிருக்கு. அதுல தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்விம் பக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபங்கமம் என்று தவமாய தவமிருந்து வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். ஏன்னா பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கும் பகவானுடைய நாமத்தை கொண்டாடுவதற்கும் பகவானுக்கு ஒரு ஆலய நிர்மாணம் செய்வதற்கும் அதற்கு ஒரு குடமுழுக்கு காண்பதற்கெல்லாம் தவம் இருக்க வேண்டும். அதனாலதான் நம்முடைய பாரத பிரதமர் 11 நாட்கள் இளநீர் மட்டும் அருந்தி அந்த ஆச்சார நியமனத்தோடு தவமாய தவமிருந்து முறைப்படி இந்த தரிசனத்தை பெற வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தபஸ்விகள் வாழ்ந்த பதினா தமிழகம்தான். இங்கேதான் திருவான்மியூர் என்கிற திவ்யதே அந்த தலம் இருக்கிறது, திருத்தலம். அந்த திருவான்மியூர் என்கிற பதியிலேதான் வால்மீகி உருவானார். வால்மீகம் என்பது ஒரு கரையான் புற்று. அந்த கரையான் புற்று இவர் ராமனுக்காக ராமநாமத்தை ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று அமர்ந்து தவம் செய்த பொழுது அவரை சுற்றி கரையான் புற்று கட்டியது. அதனாலே அவர் வான்மீகத்துக்குள்ளே அவதரித்த முனிவர் என்பதனாலே வால்மீகி மகரிஷி என்று திருநாமம் பெற்றார். அந்த தலம் நம்முடைய பாரத பூமியிலே தமிழ்நாட்டிலேதான் திருவான்மியூர் என்று வால்மீகியூர் என்று அது அழைக்கப்படுகிறது. வனமாக இருந்த தலம். அதுபோல ராமனுடைய சரித்திரத்தை பிற்பாடு பரப்பியவர்கள் குச்சலவர்கள் என்று சொல்லக்கூடிய ராமனுடைய புதல்வர்கள் லவகுச்சாதியர்கள். அவர்கள் கோயம்பேடு என்கிற நம்முடைய தமிழ்நாட்டிலே தான் குச்சலவபுரி என்று அங்கே பரமேஸ்வரனை வழிபட்டிருக்கிறார்கள். அதன் பக்கத்திலே மதுரவாயல் என்கிற பதி இருக்கு. அது மதுர வாசல்னு பேர். ராமன் சீதை அழைத்து கொண்டு இந்த குச்சலவர்கள் வணங்கிய பதியை பார்க்க வந்த பொழுது அயோத்தி ராம பட்டாபிஷேகத்துக்கு முன்பாக மதுரமான வாசல் கடந்து வந்தாராம். அதனால அதுக்கு மதுர வாசல்னு பேரு. தற்போது மதுரவாயில் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி சரித்திர பெருமைகள் கொண்ட தமிழ்நாடு, அந்த சான்றோர் நிறைந்த தமிழ்நாடு என்று பாரதியார் பாடுவது போலே அந்த தமிழ்நாட்டிலேதான் ராமன் நடந்து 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 சீதையை அந்த ராமேஸ்வரத்திலே அவருடைய திருக்கைகளினாலே பிரதிஷ்டிக்கப்பட்ட மணல் லிங்கத்தை பூஜித்து அந்த சீதையை இலங்கையிலிருந்து அழைத்து கொண்டு போய் ராம ராஜ்யத்தை நிறுவினார். அப்பேற்பட்ட அந்த ராமனுக்கு இந்த கஜங்கள் எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லுமாம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல பார்த்தீர்கள்னா 5 விதமான கதியிலே ரங்கநாத பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு எழுந்தருளுவார். அதாவது கஜகதி, துரககதி, ராஜகதி, சிம்மகதி என்றெல்லாம் வரிசையா சொல்லிக் கொண்டு போவார்கள். கஜகதி என்றால் யானையை போலே துள்ளி கொண்டு வருவார். தமிழ்ல சொல்வதுண்டு ஒரு பழமொழி, யானை வரும் பின்னே மணிவோசை வரும் முன்னே. ஒரு யானை கம்பீரமா நடந்து வருதுன்னா அதுக்கு ராஜ கதின்னு பேரு. ராஜானா காட்டுக்கு சிம்மமும் யானையும் தான். ஒரு யானை பட்டத்து யானை நடந்து வருதுன்னா ஒரு ராஜா வராருன்னு எல்லாருக்கும் அப்படியே கையெடுத்து கும்பிடணும்னு அப்படிப்பட்ட ஒரு ஆத்மார்த்த நிலை உண்டாகுமாம். ஒரு ராஜாக்கே ஏற்றம் கொடுக்கக்கூடியது யானை. அந்த யானை தான் அந்த காலங்களில் ராஜாக்களை மாலையிட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வேலைகளை கூட யானைகள் செய்திருக்கிறது என்று புராணங்களிலும் சரித்திரங்களிலும் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட நம்முடைய பாரத பிரதமர் இங்கே இதையெல்லாம் முறையாக முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் என்கிற வள்ளுவனுடைய வாக்கிற்கு இணங்க இங்கே பாரத பிரதமர் வருகை தந்து திருவரங்கம் என்கிற பூலோக வைகுந்தமான இந்த காவேரிக்கரை ரங்கநாதருடைய அந்த சன்னிதானத்திலே ஒவ்வொரு சன்னிதானத்திற்கும் தான் குப்பிய கரங்களோடு சென்று இந்த அற்புதமான கஷேத்திரத்தை தரிசித்து வருகிறார். ஸ்ரீரங்கம் ஒரு காலத்திலே மண்மூடி போன பொழுது கிளியினுடைய உதவியோடு சோழ மன்னன் இந்த கோவிலை கண்டெடுத்தான். அதனால அந்த சோழ மன்னனுக்கு கிளிச்சோழன் என்றும் கிள்ளி வளவன் என்றும் திருநாமம் உண்டானது. அப்படிப்பட்ட மண்மூடி போன இந்த கோவிலை மீண்டும் புனருத்தாரணம் செய்தவன் கிள்ளி வளவன் என்கிற சோழ மன்னன். இந்த திருவரங்க திருக்கோவிலை பாதுகாத்து திருப்பணிகள் செய்வதற்காக திருவரங்க கோவில் சிலை பிரம்மாவினுடைய தவத்தினாலே திருப்பாற்கடலிலே இருந்து வெளிப்பட்டு தோன்ற.
இந்த கோவில்ல வேற என்னென்ன சிறப்பெல்லாம் இருக்கு திரு அனந்த பத்மநாப சுவாமிகள்?
ஒரு முக்கியமான விஷயத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன். நம்ம பாரத பிரதமர் தற்பொழுது இந்த திருக்கோவில்களுக்கு விஜயம் செய்யக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திருவரங்கம் மட்டும் இல்லை, நேற்று குருவாயூர் போயிருக்கார், அதுக்கு முன்னாடி பல கோவில்களுக்கு போயிருக்கார், காசி விஸ்வநாதர் கோவில்லாம். அந்த ட்ரெடிஷ்னல் அப்படின்றது மாறாமல் அவர் வந்து அங்கே போயிட்டுருக்காருன்னு நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல இளைஞர்கள் கோவிலுக்கு வரும்பொழுது கூட அந்த ட்ரெடிஷ்னல் ஒரு என்ன சொல்றது ட்ரெஸ் கோடுன்றதை அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை. இப்போ மீதி இடத்துக்குலாம் நம்ம போகும்போது ஒரு கம்பெனி கார்பரேட் இன்டர்வியூ போகணும் இல்லை மீட்டிங் போகிறோம்னா ஃபார்மல் அப்படின்னு சொல்கிறான், ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் வான்னு சொல்கிறான். பட் நம்ம பிரதமர் பாருங்கள், எல்லா விதத்துலையும் ரோல் மாடலாக இருக்க. இப்போ நம்ம அசோக சக்கரவர்த்தி, ராஜராஜ சோழன், அப்புறம் கிருஷ்ணதேவராயர், விஜயநகர பேரரசு, சேர சோழ பாண்டியர்கள், இது போல பல அரசர்களை பற்றி நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். அவர்களுடைய பண்புகளை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். அவர்கள் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மற்ற மதங்களை அவர்கள் எப்படி ஆதரிச்சிருக்கா, அவர்களுடைய காலத்துல மற்ற மதங்களையும் அவர்கள் எப்படி தூக்கி வச்சிருக்கான்றதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் ஒரு மிகச்சிறந்த ராமபக்தராக இருந்தாலும் நம்முடைய தேசத்திற்கு இந்த பாரத தேசத்தினுடையதான இறையாண்மை எப்படின்றதாக அதற்கு ஏற்றாற் போலே தன்னுடைய ஆட்சியை அமைத்துக் கொண்டு, மேலும் தான் ஒரு சிறந்த ராமபக்தன், தான் திருக்கோயில்களில் வழிபடும் பொழுது எந்த விதத்தில் வழிபட வேண்டும் என்பதை நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த விதத்தில் இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தாக நான் பாரத பிரதமரை ஒரு மிகச்சிறந்த ரோல் மாடலாகத்தான் பார்க்கிறேன், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக. சரி, இப்ப திருவரங்கம் பெரிய கோவிலுடைய சிறப்புகளை நாம பார்க்கலாம்.
என் நடுவில் ஒரு கேள்வி இருக்கு. இவ்வளவு அந்த கோவிலுடைய நடைமுறைகளை முழுமையா பின்பற்றார் அப்படின்னு பாராட்டுறீங்க. ஆனா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மூத்தவர்கள் அவர் பிரதிஷ்டை செய்வதற்கு சில மாற்று கருத்துக்களை சொல்றாங்க, எப்படி எடுத்துக்கிறது?
இது குறித்து நான் நேற்று கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன். நான் என்ன சொல்றேன், வழிபாட்டு முறைகள்ன்றது பலவிதமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. எனக்கு ஒரு ஆகம மூலமாக தான் வழிபாட்டு முறை இருக்குன்றதுக்காக மற்ற ஆகமங்களை நான் இல்ல வழிபாட்டு முறைகளை தவறு சொல்லக்கூடாது. இது முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சார், நான் ஒன்று கேட்குறேன். இப்போ கண்ணப்ப நாயனார் முதலானவர்கள் சிவலிங்கத்தை வழிபட்டதை நாம் பார்க்கிறோம். ராமாயணத்திலேயே ராமனை வந்து குஹன் முதலானவர்கள் வழிபட்டது, சபரி முதலானவர்கள் வழிபட்டதை நம்ம பெருசாக பெருமையாக பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கச்சே நம்முடையதான மிகச்சிறந்த பக்தராக இப்பொழுது கலியுகத்துல பரதனை போல விபீஷணனை போல இருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் வழிபட்டால் என்ன தவறு? அந்த பிரதிஷ்டை செய்தால் என்ன தவறு வந்து விட்டது? இதை ஏற்றுக்கொண்டு வழிபடுபவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். இது வாண்டான்னு சொல்றவன் வாண்டாம். ஒண்ணுமில்ல, ஒரு நவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டுல கொலுப்படி வைக்கிறோம், 10 சுவாமி சிலைகளை வைக்கிறோம். அந்த சுவாமி சிலைகளுக்கு நம்ம பூஜை புனஸ்காரம் பண்றோம். அதுனா பிரதிஷ்டையா? அதுனா ஆகமமா? தினந்தோறும் விளக்கேற்றுறோம், தினந்தோறும் வழிபடுறோம், பண்ணலையா நம்ம? அதே மாதிரி தான் இந்த இடம் புண்ணிய பூமி. நான் நேற்றைய தினமே சொன்னேன், இது ஒரு புண்ணிய பூமி. இந்த பூமிக்கு பெருமை, இந்த மண்ணுக்கு பெருமை. அந்த மண்ணுக்கு பெருமை அளிப்பதை போன்று தான் அங்கே ஒரு ராம்லாலாவுடைய சிலை நிறுவப்படுகிறது. ஆகையாலே இது எல்லாத்துக்கும் நாம நினைக்கிற ஆகமம் தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அதனால இதை ஒரு விரோதமாகவோ இது சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறிடுதான ஒரு காரியமாகவோ நம்ம பார்க்க வேண்டாம். அப்படி சொன்னோம்னா ராமபிரான் ஏழை பங்காளன், ஏழை ஏழ்மகன் கீழ்மகன், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கின்னு குகனுடன் ஐவரானோம், பின்பு குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம்னு அத்தனை பேர் கூட பழகின ராமபிரானுடைய பெருமைக்கு அது இழுக்காயிடும். அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல, சொல்றவங்க வந்து சாதாரணமான ஆட்கள் இருந்தா பரவாயில்ல, ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக இருந்தா பரவாயில்ல, கோடான கோடி மக்கள் வந்து அவங்களுடைய சொற்பொழிவுகளையோ அவங்களுடைய வழிகாட்டலையோ ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், அவங்களுடைய கருத்து அப்படின்றது முக்கியத்துவம் பெறாதா?
ஐயா, அவங்களுடையதான கருத்துக்களை நான் எதிர்க்கவில்லை. ஆனால் அவங்கள் திறத்திலும் நான் வைக்கக்கூடியதான ஒரு கோரிக்கை என்ன என்றால், இப்பொழுது கோடான கோடி மக்களுடைய நம்பிக்கையாக திகழும் இந்த நிகழ்வு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாராட்டப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. முதலில் ஒரு மிகச்சிறந்த பக்தர் அவருடைய கைகளினாலே அங்கே ஒரு சிலை நிறுவப்படுகிறது என்னும் பொழுதே நாம் இத்தனை காலம் செய்த தவத்தின் பயனாக அது நமக்கு கிடைத்திருக்கிறது, பெறாத ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதை ஒரு பாசிட்டிவ் ஆங்கிள் நாம பார்த்து கொண்டாடுவோம். முதல்ல அதை பண்ணுவோம். அந்த மூலஸ்தானத்துல பிரதிஷ்டை என்பது நாம் நினைக்கக்கூடிய ஆகமமாக நாம் ஏற்க வேண்டாம். அதற்கு என்று ஒரு வழிபாட்டு முறையின்படி அது நடக்கப் போகிறது. அதனால அதை எதிர்க்கக்கூடாது.
சரி, நம்ம தொடர்ந்து ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பேசலாம். திரு சுமந்த், ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்ககிட்ட தொடரேன் நான்.